பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அங்க இருக்கும்போது அது பேரின்பமா இருக்கிறது. நம்மளுடைய தளத்திற்கு வரும்போது அதை எப்படி உணர்றோம் அப்படின்னா, அன்பு அப்படிங்கிற வார்த்தையால நாம உணர்றோம் மாஸ்டர்ஸ். வெயிலோட கஷ்டம் எப்ப தெரிஞ்சது? நிழல்ல இருக்கும்போது தெரியுது. இந்த நிழலோட அருமை எப்ப தெரியுது? வெயில்ல இருக்கும்போது நமக்கு தெரியுது. அது மாதிரிதான் இந்த எல்லையற்ற இந்த வெற்றிடத்தை நீ உணரணும் அப்படின்னா ஒரு எல்லைக்குள்ள அதை நான் நிரப்பணும். அப்பதான் உன்னால அதை புரிஞ்சிக்க முடியும். நம்பிக்கை, பாதுகாப்பு உணர்வு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு எல்லைக்குட்பட்டது. என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? எனக்கு நல்லது நடக்கிற வரைக்கும் அது நம்பிக்கையா இருக்கும். ஏதாவது கெட்டது நடந்துருச்சு அப்படின்னா இப்போ அவங்க மேல இருக்கிற நம்பிக்கை எனக்கு போயிடும். நம்ம பேர் தான் அன்பு, சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வாரம் பிரிச்சு வச்சிருக்கோமே தவிர இது எல்லாமே எப்படி இருக்கு, ஒன்னா இருக்கு அப்படிங்கிறது எப்ப தெரியும்னா நமக்குள்ள நாம பயணம் செய்யும் போது அந்த ஆன்மாவின் உணர்வு ஒவ்வொன்னா நாம கனெக்ட் ஆகும்போது. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். 1000 சீட்ஸ் ஆஃப் ஜாயில இருந்து ஆனந்த் கருணேஷ் அவர்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் சரஸ்வதி தேவி பதில்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் கேட்கிற எல்லா கேள்விகளுமே நமக்குள்ள இருக்கிற கேள்விகள். இந்த படைப்பு எப்படி உருவானது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கருணேஷ் அவங்க கேட்டாங்க. பேரின்பத்துக்கும் இந்த அன்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? வெற்றிடத்துல இருந்து இந்த பேரின்பம் இணையும் போது மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படுகிறது. அங்கிருந்து எல்லாமே உருவாகி வருகிறது. அப்படி உருவாகி வரும்போது என்ன ஆகுது? நிறைய உலகங்கள் வருது, நிறைய உயிர்கள் வருது. இப்படி ஒவ்வொன்னுமா உருவாகி கொண்டே வருகிறது. அங்க உருவாகி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பேரின்பமும் எல்லாத்துக்குள்ளேயும் வந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் அது வந்துட்டே இருக்கு. அப்படி வரும்போது அதுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. அதாவது அங்க இருக்கும்போது அது பேரின்பமா இருக்கிறது. நம்மளுடைய தளத்திற்கு வரும்போது அதை எப்படி உணர்றோம் அப்படின்னா அன்பு அப்படிங்கிற வார்த்தையால நாம உணர்றோம் மாஸ்டர்ஸ். நமக்கு யாராவது அன்பா நம்ம கிட்ட பேசுனாங்கன்னா நம்ம தெரியாம நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது வருது. இந்த அன்பு அப்படிங்கிறது கூட பேரின்பத்தின் ஒரு விதை. எல்லையற்ற வெறுமையா இருக்கிற அந்த இடம், அந்த வெற்றிடம் எப்படி ஆகுது? உருவமாகுது, உருவம் இல்லாததாகுது. அப்புறம் அடர்த்தி, கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வந்துட்டு குறைச்சிக்கிட்டு வருது. ஏன் அது தன்னை குறைச்சிக்கிட்டு வருது அப்படின்னா, இப்ப நம்ம இவ்ளோ நேரம் சொன்னோம், அது ஒண்ணும் இல்லாத வெற்றிடம் வெற்றிடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை புரிஞ்சுக்கிறது நமக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா? வெயிலோட கஷ்டம் எப்ப தெரிஞ்சது? நிழல்ல இருக்கும்போது தெரியுது. இந்த நிழலோட அருமை எப்ப தெரியுது? வெயில்ல இருக்கும்போது நமக்கு தெரியுது. அது மாதிரிதான் இந்த எல்லையற்ற இந்த வெற்றிடத்தை நீ உணரணும் அப்படின்னா ஒரு எல்லைக்குள்ள அதை நான் நிரப்பணும், அப்பதான் உன்னால அதை புரிஞ்சிக்க முடியும். எல்லையற்ற அந்த வெற்றிடம் மெது மெதுவா தன்னை குறைச்சிட்டு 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 பல்வேறு உலகங்களா உருவாகி கொண்டே வருகிறது. அதே போல இந்த பௌதீக தளத்தையும் உருவாக்குது. சோ அப்படி உருவாக்கும் போது இங்க என்ன பண்ணுது? பல விதமான உணர்வுகளாக அங்க நிறைஞ்சு இருக்கு இந்த பேரானந்தம் அப்படிங்கிறது. அதுதான் ஆனந்தத்தின் விதைகள், அதுதான் ஆன்மாவின் உணர்வுகள். இந்த ஆன்மாவின் உணர்வு அப்படின்னா என்ன? எங்கெல்லாம் உங்களுடைய ஈகோ குறைந்து, எங்கெல்லாம் உங்களுடைய மனம், அதாவது உங்களுடைய உணர்வு ஆனந்தம் பேரானந்த நிலைக்கு போகுதோ அதுதான் ஆன்மாவின் உணர்வு அப்படின்றாங்க. ஒரு நபரை பார்த்தா எனக்கு அவ்வளவு சந்தோஷம், எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு உண்மையான ஆத்மார்த்தமான ஆனந்தத்தை எப்பெல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க வந்துட்டு விரிவடைந்து கொண்டே போவீர்கள். அப்படிப்பட்ட உணர்வு நிலைதான் ஆன்மாவின் உணர்வு. மத்ததெல்லாம் நம்மள ஈகோவை கிரியேட் பண்ற நம்ம மனதின் உணர்வுகள். மனதின் உணர்வுகள் வேற, ஆன்மாவின் உணர்வுகள் வேற. இந்த ஆன்மாவின் உணர்வு அப்படிங்கறது என்னால இந்த மனசுக்கும் இந்த உடலுக்குமானதுல இருந்து எப்படி அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியும்? நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா நம்மளுடைய ஆன்ம அனுபவங்களா இருக்கும். லைட் வேர்ல்ட், அதாவது ஒளி உலகம் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல அந்த ஒளி அன்பா உணரப்படுது. இன்னொரு ஒளி சவுண்ட், நாதம், அது வந்துட்டு ஒரு பேரின்பமா உணரப்படும். ஆனா இங்க ஏன் நம்மளால உணர முடியல அப்படின்னா நம்மளுடைய மனம் என்ன பண்ணுது அப்படின்னா அத மூடி வச்சிட்டு இருக்கு. மேல இருக்கிற அந்த தளத்துல அந்த பேரின்பமா இருக்கிறது ரொம்ப சூட்சுமமான விஷயம். ஆனா நம்ம பௌதிக தளத்துல இருக்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு திடமான இடம். இது சன்ரைஸ் வருது இல்லையா, மழை காலத்துல ஒரு இதுல பட்டு வரும்போது அந்த ரெயின்போ கலர்ஸ் வருது. அது மாதிரிதான் இந்த ஆன்மாவின் உணர்வு அப்படிங்கிறது பல்வேறு நிலைகளா வெளிப்படுது. எவ்வளவு இதுவா இது ஏன் வெளிப்படுது அப்படின்னா நாம நம்ம அந்த பேரானந்தத்தை, அந்த சிருஷ்டியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, நாம அதை உணரணுன்றதுக்காக அது பல்வேறு வகையில நமக்குள்ள கனெக்ட் ஆகிறதுக்காக அப்படி பிரிஞ்சு வருது. சாதாரணமா நம்ம சொல்வோம், நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆச்சுன்னா உடம்பு ரிலாக்ஸ் ஆயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆன்மாவின் உணர்வுக்குள்ள போறோம். இதை நம்ம தியானத்துல உணர்ந்திருப்போம். நாம என்ன பண்றோம், இந்த பௌதீக தளத்திலிருந்து தியானம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த ஆன்மாவின் உணர்வுக்கு நாம கனெக்ட் ஆகிறோம். நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய சிந்தனைகளும் என்ன பண்ணுது, அந்த தியானத்தை செய்ய விடாம அந்த ஆன்மாவுடைய உணர்வுக்கு நம்மளை கனெக்ட் ஆகாம தடுத்து நிக்குது அங்க வந்துட்டு. சோ இங்க நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. அது அதிகரிக்க அதிகரிக்க இயல்பாகவே எது ஆன்மாவின் உணர்வோ அது கூட நாம கனெக்ட் ஆகிறோம். நம்ம மூச்சுகளுக்கு இடையில அந்த உள்மூச்சு வெளிமூச்சுக்கு இடையில ஏற்படும் அந்த சின்ன கேப் நம்மள அந்த சூட்சுமமான நிலைக்கு கொண்டு செல்லும். சொர்க்கம் நம்ம சொல்வோம் இல்லைங்களா, அந்த சொர்க்கத்தை விட உயர்வான சொர்க்கத்தை அது உருவாக்கும். யார் சொல்லியிருக்காங்க? சரஸ்வதி தேவி சொல்லியிருக்காங்க. உன்னால எல்லாத்தையுமே படைக்க முடியும் அந்த வெற்றிடத்திற்கு நீ கனெக்ட் ஆகும் போது. அவ்வளவு பியூரிட்டி அங்க இருக்கும். எல்லைக்கு உட்பட்டு உருவாகும் போது அதுக்கு பல விதமான பெயர்கள் நாம வைக்கிறோம். ஆனந்தம், அன்பு, சுதந்திரம், அறிவு, படைப்பாற்றல், பேரின்பம், கருணை, சமநிலை, அமைதி, மகிழ்ச்சி, மிகுதி, உத்வேகம், பக்தி, கருணை, இரக்கம், பொறுமை, தைரியம், பாதுகாப்பு, பணிவு, பகுத்தறிவு, தனிமை, எளிமை, விவேகம், நுண்ணறிவு, மன்னிப்பு, நம்பிக்கை, விசுவாசம், ஆசை, தெளிவு, தாராள மனப்பான்மை, ஆர்வம், உணர்திறன், பொறுப்பு, நேர்மை, வலிமை, இப்படி எல்லாமுமே எங்கிருந்து வந்திருக்கு? அந்த பேரானந்தத்திலிருந்து பிரிஞ்சு நமக்குள்ள வந்திருக்கிற உணர்வுகள். இந்த உணர்வுகளோட நீங்க கலந்திருக்கும் போது இன்னும் நிறைய உணர்வுகள் நமக்குள்ள புதுசு புதுசா கிரியேட் ஆகும். நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுகளா மாறுகிறது. நீங்க சொன்னீங்க, அது வந்துட்டு பேரானந்தத்திலிருந்து அது மெது மெதுவா தன்னை குறைச்சிக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கல, இதெல்லாம் கூட எங்களுக்குள்ள குறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கருணேஷ் அடுத்து கேக்குறாங்க. இல்ல, இதுல வந்துட்டு நம்பிக்கை, பாதுகாப்பு உணர்வு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு எல்லைக்குட்பட்டது. என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? எனக்கு நல்லது நடக்கிற வரைக்கும் அது நம்பிக்கையா இருக்கும். ஏதாவது கெட்டது நடந்துருச்சு அப்படின்னா இப்போ அவங்க மேல இருக்கிற நம்பிக்கை எனக்கு போயிடும். ஏன் கடவுள்கிட்டயே அந்த நம்பிக்கையின்மை நம்ம வைக்கிறோம் இல்லையா? நான் நினைச்சது நடந்ததுன்னா அப்ப கடவுள் இருக்கிறாரு, எனக்கு நல்லது செஞ்சாரு அப்படின்றோம். அதுவே எனக்கு நடக்கலைன்னா கடவுளே நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு கேக்குறோம் நாம. சோ அப்ப என்ன ஆகுது? அது எல்லாமே ஒரு வரம்புக்குட்பட்டு இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற ஆனந்தம், அன்பு அப்படிங்கிறது எல்லையற்றது. உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை நீங்க பகிர்ந்து பாருங்க, அது எவ்வளவு விரிவடையுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை எல்லார் கூடயும் ஷேர் பண்ணி பாருங்க, இன்னும் பல மடங்காகும். அதுவே ஒருத்தர் வந்துட்டு ஏதோ ஒண்ணுத்துல அடைப்பட்டு இருக்கும்போது ஒரு சுதந்திரம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோமே, இதுதான் உண்மையான சுதந்திரம் தோணும் இல்லையா? சுதந்திரத்தின் ஹையஸ்ட் ஸ்டேஜ் அவருக்கு தோணும். அதுதான் வந்துட்டு குழப்பமும் போராட்டமும் வலியும் இருக்கிற மனசுக்குள்ள ஒரு அமைதி வருது அப்படின்னா அவருக்கு என்ன தோணும்? அப்பா நான் இப்ப இந்த அமைதியை தானே தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைதியை உணரும் போது அவருக்கு எதுவா தோணும்? இதுதான் அமைதியின் வேரா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இந்த உணர்வுகள் எல்லாமே மேல போக போக இணைந்து ஒன்னா மாறிடும் மாஸ்டர்ஸ். நீங்க மத்த உணர்வுகளை பத்தி சொல்றதை விட இந்த மகிழ்ச்சியின் மூலம், அதாவது இந்த ஆனந்தத்தின் விதைகளை பத்தி நீங்க இவ்வளவு இதுவா பேசுறீங்களே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆன்மாவின் உண்மையான உணர்வு. அதை நீ வளர்க்கும் போது உன்னுடைய சுய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த ஆனந்தத்தை நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னால உணர முடியுமோ அதுதான் உன்னுடைய சுயம் அப்படிங்கிறத நீ புரிஞ்சிக்க முடியும். நம்ம தியான பயிற்சிகள் மூலமா இந்த உடலையும் மனதையும் தாண்டும் போது திரும்ப என்ன பண்றோம்? அந்த ஆன்மாவின் உணர்வுக்கு நாம கனெக்ட் ஆகிறோம். நம்மளுடைய சோல் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்தை நோக்கி நாம பயணம் செய்கிறோம். இந்த ஆன்மீக அனுபவங்களை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் எனக்கு தெளிவா சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உன்னுடைய ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது உன்னுடைய ஆன்மாவின் முன்னேற்றத்தை பொறுத்து இருக்கும். நாம எந்த அளவுக்கு பயணம் செய்கிறோமோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாமே பலவாறா பிரிஞ்சு இருக்கிற இந்த ஆன்மாவின் உணர்வு எல்லாமே ஒரே நிலையில வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அத நாம உணரணுன்றதுக்காக தன்னை குறைச்சு இந்த உடலா மனமா பிரிஞ்சு நமக்கு காட்டுறதுக்காக நம்மளை இங்க தயார்படுத்துது. ஒரு சுயமா உருவாக்கி ஒரு மனிதரா நம்மளை உருவாக்கி வச்சிருக்கு. நம்ம பேர் தான் அன்பு, சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வாரம் பிரிச்சு வச்சிருக்கோமே தவிர இது எல்லாமே எப்படி இருக்கு, ஒன்னா இருக்கு அப்படிங்கிறது எப்ப தெரியும்னா நமக்குள்ள நாம பயணம் செய்யும் போது அந்த ஆன்மாவின் உணர்வு ஒவ்வொன்னா நாம கனெக்ட் ஆகும்போது இது எல்லாமே ஒரு இடத்துல இருந்து வந்தது அப்படிங்கிறது நமக்கு புரியும். எதுக்காக இந்த பயணம் செய்யறேன்னா, இந்த சின்ன ஒரு எல்லைக்குள்ள இருக்கிறது நான் கிடையாது, எல்லையற்று பறந்திருக்கிற எல்லாமுமே நான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சுயம்தான் எனக்குள்ளேயும் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்றோம், நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆனந்த விதைகள்ல இருக்கும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க அப்படின்னா இது எப்பவுமே இருக்குமா அப்படின்னு அடுத்த கேள்வியை கேக்குறாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு துக்கத்துல இருக்காரு அப்படின்னா அப்ப நான் வந்துட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அவர் துக்கத்துல இருக்கும்போது நான் கூட சேர்ந்து அவர் கூட துக்கப்படுறேன் இல்லையா? அப்ப எப்படி அது சந்தோஷமாகும்? எல்லா இடத்துலயும் நீங்க இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? ஆனா இந்த இடத்துல சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கா சரஸ்வதி தேவி சொல்றாங்க, இது அவனுடைய துன்பத்தை நீ சுமக்கிறதால வர்றது கிடையாது. உனக்குள்ள ஒரு துன்பம் இருக்கு, அதை நீ மூடி மறைச்சு வச்சிருக்க, அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த துன்பமே தவிர அது அவனுடைய துன்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க மாஸ்டர்ஸ். நாம என்னவோ அவங்களுக்காக துக்கப்படுறோம், ஐயோ என் ஃப்ரெண்டு அழுகுறான், அவனுக்காக நான் கஷ்டப்படுறேன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அது நீ அவனுக்காக படுற கஷ்டம் கிடையாது. உனக்குள்ள ஏதோ ஒரு துக்கத்தையோ ஏதோ ஒரு கஷ்டத்தையோ நீ மூடி மறைச்சு வச்சிருக்க, அதுதான் அந்த நேரத்துல உனக்குள்ள இருந்து வெளியே வருது. சாதாரணமா பார்த்தா எல்லாத்தையும் தெரிஞ்ச ஞானிகள் வந்துட்டு அவங்களுக்காக ஆறுதல் சொல்வாங்களே தவிர அந்த துக்கத்தை தன்னுடைய துக்கமா வச்சுட்டு துக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஆறுதல் அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னாலே வந்துட்டு எப்படி இருக்கும்னா அது ஒரு நிம்மதியை கொடுக்கும். துக்கப்படுறவங்க மேல ஒரு கருணை இருக்கும். இந்த கருணை என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள துக்கப்பட்டுட்டு இருக்கவங்கள குணப்படுத்தும். ஏன்னா அந்த கருணைக்குள்ள அன்பு ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒருத்தருக்கு நீங்க ஆறுதல் சொல்றதால உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களால இழந்துட முடியாது. அந்த துன்பத்துக்கு நீங்க சரணடைய கூடாதே தவிர அவங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்லலாம். அவங்களுடைய சுமையை நீங்க சுமக்க வேண்டாம். ஆனா நீங்க ஒரு சாதாரண கனிவான பார்வை, அவங்க மேல ஒரு நல்ல அன்பான ஒரு பார்வை, ஒரு கருணையோட ஒரு பேச்சு, ஒரு புன்னகை, ஒரு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிக்கும் ஒரு தொடுதல், ஒரு டச் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு துன்பத்துல இருந்தும் ஏதோ கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருக்கும். அதுதான் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய இனிமையான நினைவுகளை அவங்களுக்கு சொல்றது. இதன் மூலமா அவங்க வந்துட்டு அந்த துக்கத்துல இருந்து வெளியே வர முடியும். நம்ம கிட்ட ஒருத்தர் வந்துட்டு தன்னுடைய கஷ்டத்தை சொல்றாங்கன்னா கருணையோட அவங்க கிட்ட நீங்க பேசும்போது அது என்ன ஆகும், அவங்களுக்குள்ள ஹீல் ஆகி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலியை போக்கும். ஜீசஸ் கிட்ட வர்றவங்க எல்லாருக்குமே எல்லாம் குணமாச்சு அப்படின்னா எதுக்காக குணமாச்சுன்னா அவங்க கிட்ட அவ்வளவு கருணை இருந்தது. அந்த கருணையான மனம், அந்த இரக்க குணம் மத்தவங்களுக்கு ஹீல் செய்யும். அது கொடுக்கறவங்களுக்கும் சரி வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி, அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், ஒரு ஆத்ம உணர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரஸ்வதி தேவி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம அன்னை தெரசாவை பார்க்கலாம். அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, எவ்வளவோ கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் அவங்க உதவி செய்தாங்க.
ஆனா அவங்க அந்த கஷ்டத்தை சுமக்கல, யாரோட கஷ்டத்தையும் அவங்க சுமக்கல. ஆனா தன்னுடைய உதவியை அவங்க செஞ்சாங்க. ஒருத்தர் வந்துட்டு எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, என்னுடைய கை இல்ல, என்னுடைய கால் இல்ல, எனக்கு ஊனமா இருக்கு அப்படின்னும் போது அந்த வார்த்தைகளை அவங்க எடுத்துக்கல. ஆனா அவங்களுக்கு எது தேவையோ அதை அவங்க கொடுத்தாங்க. அப்போ அது எப்படி இருந்தது? உயர்வான நிலைக்கு கொண்டு போச்சு இல்லையா? அது தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க, இந்த சேவையை செய்துட்டே வந்தாங்க. அவங்க வந்துட்டு நான் வந்துட்டு கருணை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு நான் தீர்வு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வலிகளை நாம சுமக்க கூடாது. அவங்களுக்கு எது தேவையோ அதை கொடுங்க. ஒரு அன்பான பார்வை, ஒரு ஆறுதலான தொடுதல், நல்ல புன்னகை, இதை நீங்க கொடுங்க. இதுவே அவங்கள குணமாக்கும். இது எல்லாமே மகிழ்ச்சியின் விதையை அவங்களுக்குள்ள தூவுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு ஆனந்த் கருணேஷ். நீங்க எல்லாம் மகிழ்ச்சின்னு சொல்றீங்க, எல்லாமே மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா எனக்குள்ள வந்துட்டு இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது கடந்த காலத்தை நினைக்கும் போது வர்றதே கிடையாது. வலி மட்டும்தான் எனக்குள்ள மிஞ்சி நிக்குது. ஏன் இப்படி எனக்கு நடக்குது? அப்போ வந்துட்டு சரஸ்வதி தேவி சொல்றாங்க, கடந்த காலத்துல எது உனக்கு மகிழ்ச்சியை தந்ததோ அது திரும்ப வேணும், அது எப்ப வரும் எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி நினைச்சிட்டு இருக்க, யாசிச்சுட்டு இருக்க, அதாவது பிச்சை எடுத்துட்டு இருக்கிற. நீ வந்துட்டு கடந்த காலத்திலயும் இருக்கிற, எதிர்காலத்திலயும் இருக்கிற. ஆனா நீ அதை நினைக்கிறத விட்டுட்டு பேரின்பத்தின் நிலையான நன்றியோட அதை நினைச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி மாஸ்டர்ஸ் நன்றியோட நினைக்கிறது அப்படின்னா, நீங்க கடந்த காலத்துல எப்படி இருந்தீங்க, நான் அந்த ஊர்ல இருந்தேன் அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கும்போது நான் எவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிச்சனோ அதுக்கு நீ நன்றி சொல்லு அப்படின்றாங்க. அது வேணும் வேணும் வேணும்னு கேட்காத, ஆனா வந்துட்டு அந்த சந்தோஷத்துக்கு நீ நன்றி சொல்லு. அப்ப அது திரும்ப உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தும்னா நிகழ்காலத்துல கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா பேரின்பம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா கடந்த காலத்திலயும் இல்ல, எதிர்காலத்திலயும் இல்ல, நிகழ்காலத்துலதான் இருக்கு. நான் வந்துட்டு கடந்த காலத்துல இருந்தாலும் அழுதுட்டு இருக்கிறேன், எதிர்காலத்தை நினைச்சாலும் அழுதுட்டு இருக்கிறேன். ஆனா நிகழ்காலத்துல நான் இருந்தேன் அப்படின்னா பேரின்பத்தோட நிலையில, அந்த மகிழ்ச்சியான நிலையில என்னால இருக்க முடியும். அங்க நீங்க சந்தோஷப்பட்ட அந்த தருணம், எதுக்காக அதை திரும்ப வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தருணத்தை நீங்க எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களோ அதுக்கு நீங்க நன்றி சொல்லி, இந்த நிமிஷம் நாம இந்த நிமிஷம் நிகழ்காலத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே நாம வந்துட்டு அந்த பேரின்பத்தோட கனெக்ட் ஆயிருப்போம் மாஸ்டர்ஸ். Thank you masters.